ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ பாருங்க, பாக்கு மரத்தில் ஏறி பாக்காய் எப்படி அறுப்பது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நண்பர் ஏறிட்டார். காலேஜ் முடிச்சுட்டு, அதாவது காலேஜ் முடிச்சுட்டு கவர்மெண்ட் வேலையை எதிர்பார்க்காம தன்னுடைய சுய தொழிலில் இறங்கிட்டார். இப்போ பாருங்கள், இந்த மரம் வந்து ஒரு 50 டு 60 அடி உயரம் இருக்கும். ஏறிட்டார். ஏறி ஒவ்வொரு மரத்துலேயும் கொலை, ஒரு கொலை, ரெண்டு கொலை, அதாவது கொலைங்கிறது காய் நிறையா இருக்கும்ல, அதை தான் சொல்லுவாங்க அப்படின்னு கொத்து கொத்தாக இருக்கிறத அதை வந்து இப்போ வந்து அறுத்து ஒவ்வொரு மரத்துலேயும் பதமாக இருக்கிற முத்தி போன காய்களை மட்டும் அறுத்து போடுவாங்க. இப்போ ஒவ்வொரு மரமும் பாருங்கள், தாவி தாவி போயிட்டுருக்கிறாரு. இப்போ ஒரு லாஸ்ட்டு எண்டில் ஏறினார்னா, முதல்ல ஏறினார்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஏக்கரில் 700 மரம் இருக்கும். ஒரு 700 மரமும் ஒரு 10 பேர், 10 பேர், 7 பேர், 8 பேர் லைனாக லைன் பண்ணி பிடிச்சிக்கோங்க. ஏறினாங்கன்னா இந்த தளவில் ஏறி அடுத்தது வரப்பு எங்கே இருக்குதோ அங்கே தான் போய் இறங்குவாங்க. ஒவ்வொருத்தரும் 4 லைன் 5 லைன் போவாங்க. கம்பல்சரி இந்த தளவில் ஏறி அந்த தளவில் போய் இறங்குவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இடையில இறங்கி இறங்கிலாம் ஏற மாட்டாங்க. ஒவ்வொரு மரமும் தாவி தாவி தான் போவாங்க. பாருங்கள், போயிட்டுருக்கிறாரு அவர். ஒவ்வொரு மரமும் காயை அறுத்து அறுத்து கீழே போட்டுட்டு போகிறாரு. அதை கீழே இருக்கிறவங்க எடுத்து ஒரு இடத்துல போட்டு ரெடி பண்ணி அடித்து அதை காய் தனியாக பழம் தனியாக பிரிச்சுடுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா எறும்பு, மொச எறும்பு, எறும்பு இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். அது வந்து அந்த எறும்பு மேலே மோதினாவே பயங்கரமாக வலிக்கும், கடிக்கும். அதையும் பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு மரமும் தாவி அந்த காய்களை அறுத்து போடுறாங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டமான வேலை. ஏறும்போதே பார்த்தீங்கன்னா கீழே சொத்து மரம், ஓட்ட மரம் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதை வந்து அடையாளப்படுத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மரத்தில் ஏற மாட்டாங்க.